Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை மல்கியா நான்கு இரண்டு. ஆனாலும் என் நாமத்திற்கு பயப்படுகிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதின் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்வீர்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய நாமத்திற்கு பயப்படுகிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நீதியின் சூரியன் என்றால் என்ன? நம்முடைய தேவன்தான் நீதியின் சூரியன். அவர் சூரியனைப் போல பிரகாசமுடையவர் என்று வேதத்தில் பார்த்திருப்போம். தேவன் இன்றைக்கு உங்கள் மேல் உதிக்க வேண்டும் என்றால் நீங்கள் கர்த்தருடைய நாமத்திற்கு பயப்பட வேண்டும். நீங்கள் பெரியவர்கள், நீங்கள் உயர்ந்தவர்கள், நான் எல்லா விதத்திலேயும் சிறந்தவள், சிறந்தவன் என்று நினைத்து உங்களுடைய ஆசீர்வாதங்களின்படி இருக்கலாம். ஆனால் ஒரு மனிதன் என்பவனுக்கு ஆரோக்கியம் மிகவும் தேவையாக இருக்கிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று ஒரு பழமொழி கேட்டிருப்போம். நமக்கு எவ்வளவுதான் பேரும் புகழும் செல்வங்களும் இருந்தாலும் நம்முடைய சரீரத்தில் ஏதாவது ஒரு நோய் இருந்தாலும் அது நமக்கு பெரியதாக தெரியும். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஆரோக்கியம் நம் தேவனிடம் உள்ளது. நம் தேவனுக்கு பயப்படும் போது நீதியின் சூரியனாக தேவன் நம்மேல் உதிப்பார். உங்களை பார்க்கிறவர்கள் எப்படி நீங்கள் மட்டும் இவ்வளவு ஆசீர்வாதங்களுடன் செழிப்பாய் இருக்கிறீர்கள் என்று கேட்கிற வண்ணமாக தேவன் உங்களை கொழுத்த கன்றுகளைப் போல வளர்த்துவார். நீங்கள் தேவனுக்கு பயப்படும் போது நீதியின் சூரியனைப் போல் உங்கள் மேல் உதித்து அவருடைய செட்டியின் கீழ் ஆரோக்கியமாக வைத்து உங்களை மென்மேலும் உயர்த்துவார். ஆமேன்.